الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده صدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده صدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சொல்லட்டுமாக. தியாக திருநாளின் வாழ்த்துக்களை அனைத்து சமுதாய மக்களோடும் பரிமாறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். காயல் மாநகரத்தின் பாரம்பரிய பெருமையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய முறையிலே எல்லா மக்களும் இன்புற்று, ஏழை மக்கள், சாமானிய மக்கள் எல்லோரும் இன்புற்று வாழ்வதற்கு, சமநீதியோடும் சகோதரத்துவத்தோடும் வாழ்வதற்கு ஏற்ற இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வியல் தியாக நிகழ்வுகளை நினைவு கூறும் இந்த சிறப்பிற்குரிய தியாக திருநாள் ஈதுல் அல்ஹா பெருநாள் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம். Eid முபாரக். நல்லா இருக்கு. Eid முபாரக். வலைக்கும் அஸ்ஸலாம். Eid முபாரக். Eid முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். Eid முபாரக்.
Eid முபாரக். சிறப்பாக பெருநாள் வாழ்த்துக்கள். ரொம்ப எல்லாம் எல்லா மக்களும் நல்லா சந்தோஷமா இருந்து ஆயுசுல நோய் நொடி இல்லாமல் எல்லாமே நல்லா சிறப்பாக நல்லா ஆக்கி
பெருநாள் வாழ்த்துக்கள். ஆமா. ஆமீன், ஆமீன்.
Kayalpatnam பஜார், மெயின் பஜார் பாத்தீங்கன்னா படு பிஸியா இருக்கு. சரியான கிரௌடு, எங்க பார்த்தாலும் பிளாக். இந்த வண்டிகள்லாம் அப்படியே அப்படியே நிக்குது பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு பெருநாளும் இதுதான். ஏன்னு சொன்னா இதுல வந்து முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மெயின் பஜார்ல பாத்தீங்கன்னா பைக்குகள், நிறைய பைக்குகளை விட்டுறாங்க. அங்க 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 வந்து பைக்கு, அப்புறம் வந்து ஒன் வேல வந்து வர்றது, இதனாலேயே சில பிரச்சனைகள் வருது. இப்ப பாருங்க, இந்த ஒரு நேரத்துல ஒரு ஆம்புலன்ஸ் மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. சோ இது காரணம், மெயினான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சைட்ல பைக்கை விடுறது. இந்த பைக்கை விடுறதுனாலே பாத்தீங்கன்னா இந்த ஆம்புலன்ஸுக்கு போறதுக்கு வழி இல்லாம இருக்கு. ஏன்னா இவ்வளவு ரஷ்ஷான இடங்கள்ல ரெண்டு சைட்லயும் வந்து பைக்குகளை விட்டா எப்படி வந்து வாகனங்கள் போக முடியும்? ஒரு வாகனங்கள் வர்றதுக்கு போக்குவரத்துக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா ஒன் வேல போறது. ஒன் வேல வர்றதுனாலேயே பாத்தீங்கன்னா ரொம்பவும் இந்த ஏரியா வந்து கிரௌட் ஆயிருது. ஆம்புலன்ஸ்க்காவது வழி விடணும், முன்ன பின்ன வண்டி எப்படி அவங்க போவாங்க?
வண்டியை கண்ணா அப்படின்னா நிப்பாட்டுறது, அப்புறம் பஸ் வரல மண்ணாங்கட்டி வரலன்னு ஊரு அவங்கள கூட சத்தம் போடுறது.
வந்து இந்த பெருநாள் இரவுல பாத்தீங்கன்னா இறைச்சி கடைகள், காய்கறி கடை, துணி, குறிப்பா துணி கடை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கிரௌடா இருக்கும். இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து போக்குவரத்துக்கும் இடைஞ்சலா இருக்கும். ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இதே கதை தான். ஸோ Kayalpatnam மெயின் வீதியெல்லாம் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பழக்கடை ஒரு பக்கம், பூக்கடை ஒரு பக்கம், ஏன்னா ஆட்களுடைய நடமாட்டங்கள் ஒரு பக்கம், ஸோ இந்த துணி இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்றவங்க ஒரு பக்கம், ரொம்பவே கிரௌடா இருக்கக்கூடிய ஒரு ரொம்பவே கிரௌடா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
என்ன பெருநாள் ஷாப்பிங்கா?
ஆமா
வெரி குட். என்ன கிட்ட இருக்க எல்லா பிள்ளைகளோட கிளம்பியாச்சா?
ஆமா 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 ஹைர் சொல்லு.
ஓய், பெருநாள் வாழ்த்துக்கள் சொல்லு.
كل عام وأنتم بخير.
பி ஹைர் இன்ஷா அல்லாஹ்.
مبارك.
ஆ இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். குல்லு ஆம் வஅன்தும் பி ஹைர். இந்த வாரம்
குல் ஆம் அன்தும் பிகைர், Eid முபாரக். பாப்பா சொல்லு.
Eid முபாரக்.
Eid முபாரக்.
كل عام وأنتم بخير.
ஆ எப்ப ரிட்டர்ன் எப்போ?
இன்ஷா அல்லாஹ் ஒரு ரெண்டு மூணு நாள்.
அவ்வளவுதானா?
ஆமா ஆமா, இந்த பக்கத்துல தானே.
ஏன்? சரி சரி,
இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள். தலையில் இருக்கிறது ஐம்பது, காத்தாடி நாற்பது.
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 நல்லா கலர்ஃபுல்லா இருக்குண்ணே, சூப்பரா இருக்கு.
Eid Mubarak.
மெயின் ரோடு பார்த்துட்டோம். இப்ப நிக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா சீதக்காதி திடல். இங்கதான் வந்து மீட்டிங்லாம் போடுவாங்க. இந்த இடத்துலதான் வந்து அரசியல் கட்சியா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், பொதுவா இந்த இடத்துல வந்து மீட்டிங்லாம் போடுவாங்க. இங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கடைகள் இருக்கு. ரெண்டு வணிக வளாகம், பெரிய வணிக வளாகம் இருக்கு. ஸோ இந்த ஏரியாவும் கிரௌடா தான் இருக்கு.
அனைவருக்கும் Eid முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்கள். டேக்கன் மார்க்.
நூத்தி இருபது ரூபா பேக் இருக்கு பாருங்க. நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி எண்பது, நானூத்தி ஐம்பது. அதிகபட்ச விலை நானூத்தி ஐம்பது தான். வாங்க, எல்லாமே குறை கம்மியான விலை தான். வாங்க, பெருநாள் ஆஃபர். வாங்க, எல்லாமே இருக்கு. வாங்க, எல்லாம் பாருங்க. வாங்க, ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே இருக்கு. எல்லாமே கம்மி தான். ஐம்பது, அறுபது, எழுபது. கம்மல் ஐட்டம் வாங்க, கம்மல் கலெக்ஷன் இருக்கு. பெருநாள் நமக்கு சீசன் டைம் எப்பவுமே ஆஃபர் தான் நமக்கு. சீசன் டைம் எல்லா சீசன்லயுமே இந்த இடத்துல கடை இருக்கும். மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா வாரம் சனி சனி ஞாயிறு பீச்சில் நம்ம கடை இருக்கு. ஹெச்ஆர் ஃபேன்சி நம்ம கடை. எல்லாமே கம்மியா இருக்கு. வாங்க.
அனைவருக்கும் இனிய பெருநாள்.
அனை அனைவருக்கும் இனிய பக்ரீத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Very good. அப்புறம் ஒரு ஆளை வந்து பெருநாள் வாழ்த்துக்கள் சொல்றது, அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள்
பிறந்த நாள் நல்வாழ்த்து.
Eid முபாரக். அல்வா தனியா கோழிக்கடை.
அனைவருக்கும் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். லோகநாதன், ஏகே பழக்கடை.
அஸ்ஸலாமு அலைக்கும், Eid முபாரக்.
அனைவருக்கும் இனிய பெருநாள் வாழ்த்துக்கள். எம்ராஜ் கோழிக்கடை.
கம்மியா தான் போட்டிருக்கேன். மார்க்கெட்ல கம்மி ரேட் மட்டும் தான். இருநூத்தி ஐம்பது ரூபா பண்ண ரேட்டு தான், கூட ரேட்டு கிடையாது. எல்லாத்தோட கம்மி மட்டும் தான். சரியா? முன்னூத்தி இருபது போடுங்க. முந்நூறு கணக்கு எவ்வளவு எவ்வளவு கறி விட்டாச்சா?
மெயின் ரோடு, அப்புறம் சீதக்காதி திடல். இது பாத்தீங்கன்னா கூடற்கடை பஜார். இந்த கூடற்கடை பஜார்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கடைகள் இருக்கு. M O store, Fousiya store, Fousiya super market, முத்தனண்ட காய்கறி கடை, குமாரனண்ட காய்கறி கடை. ஸோ இந்த கூலக்கடை பஜார் தான் வந்து காயல்பட்டத்துடைய பிரதான மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்க்கெட்ல தான் பெருநாள், பொங்கல், தீபாவளி எல்லா பண்டிகைகளுக்கும் இங்கதான் கிரௌட் ஜாஸ்தியா இருக்கும். பொருட்களும் சுலபமா கிடைக்கக்கூடிய இடம்.
அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள். முத்து காய்கறி கடை.
அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள். அன்னை ஸ்டோர் Kayalpatnam.
சரி, ரொம்ப சந்தோஷம். என்ன மொத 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 பெருநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஊருக்கு ஹயாத் Eid முபாரக்.
பெருநாள் Eid முபாரக் தான்.
இந்த Kayalpatnam மக்கள், இந்த உலக மக்கள் Eid முபாரக்.
உலக மக்கள் அனைவருக்கும் Eid முபாரக். ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது அவங்க சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
இந்த ஊர் மக்களுக்கு, Kayalpatnam மக்களுக்கு, ஜமாத்துக்காரங்க எல்லாருக்கும் துனியா துவா செய்வேன்.
இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஆமீன் ஆமீன்.
துவா செய்வேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹயாத் வரையிலும் துவா செய்வேன்.
என்ன என்ன செய்தி?
அல்ஹம்துலில்லாஹ். ஆமா சரி, துஆ செய்யுங்க. Eid முபாரக் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அது போதும் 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 போதும். ஓகே, இந்த வணிக வளாகங்களை சுத்தி மீராம்பாய் வந்து டீ சப்ளை பண்ணுவாங்க. மீராம்பாயோட டீ வந்து வீட்டு டீ மாதிரி இருக்கும். அது ரொம்ப சூப்பரா இருக்கும். வணிக இந்த வளாகங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் எல்லா கடைக்காரங்களும் இவங்க டீ தான் குடிப்பாங்க. வாங்க வாங்க, Eid முபாரக் சொல்லுங்க. பிளைன் டீ வாங்க, ரொம்ப சந்தோஷம்.
டீ சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க.
ஏற்கனவே நம்ம வீடியோல வந்திருக்காங்க. பிளைன் டீ சூப்பரா இருக்கும். பிஸ்மில்லாஹ்.
உலக மக்கள் அனைவருக்கும் தியாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். Eid முபாரக். வாவ். உலக மக்கள் அனைவரும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி தியாக உணர்வோடு,
ஒற்றுமையோடு, மத நல்லிணக்கத்தோடு,
மத நல்லிணக்கத்தோடு ஒற்றுமையோடு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
பிரார்த்திக்கிறேன்.
இந்த தியாகத்தினால்
நாட்டில் அமைதி நிலவ வேண்டும்,
நாட்டில் அமைதி நிலவ வேண்டும்,
செல்வம் செழிக்க வேண்டும், உலகத்தில் தலை சிறந்த நாடாக இந்தியா மாற வேண்டும்,
வல்லரசாக மாற வேண்டும், மனிதன் மனிதனா மதித்து இந்த நாடு வாழ வேண்டும் என்பதில் மிக பெருமையோடு மகிழ்ச்சியோடு இந்த நாளில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இருங்க, டீக்கு காசு தந்துடுறேன், இருங்க.
இது நம்ம அன்பளிப்பாக.
என்ன அன்பளிப்பு?
காயல் விஷனுக்காக அன்பளிப்பு.
காயல் விஷனுக்காக வேண்டிய அன்பளிப்பு. சரி, ஜஸாக்கல்லாஹ், ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டீ சூப்பரா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும், Eid Mubarak from Habibi perfume, Kayalpatnam.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் Eid முபாரக். காயல்பட்டினத்திலிருந்து ஏர்டெல் பாஷா.
அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்ளுடா.
வராதுடா.
நான் சொல்றேன் சொல்லு. அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள்.
நீனே சொல்லிடு.
நீ சொல்லு.
அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள். Kayalpatnam ஃபேவாக் புகாரி.
ஒன் டூ த்ரீ ஆறாம் அசையாம நில்லு, நான் உன்னை தேடி வர வேண்டியது. அஸ்ஸலாமு அலைக்கும், அனைவருக்கும் Eid முபாரக். ஃபேவாக் Kayalpatnam.
அஸ்ஸலாமு அலைக்கும், அனைவருக்கும் Eid Mubarak. Kayalpatnam ஃபேவாக் main road Kayalpatnam.
Kayalpatnam ஃபேவாக் main road Kayalpatnam.
அனைவருக்கும் தியாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஃபேவாக் Kayalpatnam.
அனைவருக்கு Eid Mubarak. Kayalpatnam Mohammed Maidi.
A R C விளையாட்டு உபகரணங்கள், விளையாட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஏஆர்சி இந்த பில்டிங்ல கிடைக்கும். ஏஆர்சி விளையாட்டு மைதானத்துடைய அதே பில்டிங் தான் Kayalpatnam மெயின் ரோட்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான ஷூ, பேட்டு, கிளவுஸு, எல்லா விளையாட்டு உபகரணங்கள் சம்பந்தப்பட்ட அத்தனையும் காதுக்குள்ள வந்து அடிச்சுட்டு போறாரு. அத்தனையும் இந்த பில்டிங்ல கிடைக்கும். ஸோ நீங்க இங்க வந்து வாங்கிக்கலாம்.
Eid பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எங்க துணி எடுக்கவா?
ஆமா,
ரைட், ஓகே ஓகே. எங்க ஃபேவாக்கா? வெரி Eid முபாரக்.
Eid முபாரக்.
பாரக்கல்லாஹு ஃபீக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அனைவருக்கும் இனிய Hajj பெருநாள் வாழ்த்துக்கள். Wish you happy Eid Mubarak.
நக்னஸ் fashion சார்பாக அனைவருக்கும் Eid முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகெங்கிலும் உள்ள காயல் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காயல் விஷன் மூலமாக Eid திருநாள் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். Hyder Ali, Riyadh, Saudi Arabia.
அனைவருக்கும் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பெருநாள் வாழ்த்து.
மெயின் ரோட்டை வீடியோ எடுத்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன். முத்து சாரீஸ் இருந்துச்சு. ஏற்கனவே வந்து அந்த போர்டை எடுத்துட்டு போயிட்டேன். சரி, யாருன்னு எனக்கு வரம் தெரியாது, யாரோ நம்ம ஊருக்காரங்க வச்சிருக்காங்கன்னு போயிட்டேன். உள்ள பார்க்கும்போது அண்ணன் நிக்கிறார். சோ ஒரு முத்து ஸ்வீட் ஆள் இங்கேயே நிக்கிறார் அப்படி யோசிச்ச பார்த்தா அவங்க சிஸ்டருடைய கடையாம். சோ இந்த முத்து சாரீஸ் அப்படிங்கிறது லக்கி ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல பழைய அப்பல்லோ மெடிக்கல் இருந்துச்சு இல்லையா, எட்டுக்கடை பில்டிங், எட்டுக்கடையில ஒரு கடை. சோ வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சாரீஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அது இல்லாம பெண்களுக்கு தேவையான அத்தனை ஆடை அணிகலன்களும் இருக்குது. காஸ்மெட்டிக் வச்சிருக்காங்க. ரெண்டாவது ஜுவல்லரி மாதிரி இந்த கவரிங்ஸ் இந்த ஐட்டங்களும் வச்சிருக்காங்க. ஸோ விசாலமான கடை, நல்ல ஏசி, நல்லா ஸ்கூல் குழுன்னு இருக்கு. ஸோ இந்த கடைக்கு வாங்க, உங்களுடைய கலெக்ஷன்ஸ் செலெக்ஷன்ஸ்ல பார்த்து இவங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. ஏன்னு சொன்னா முத்து ஸ்வீட்டுக்கும் காயல் பண்றதுக்கும் அப்படி ஒரு நெருக்கம் இருக்கு. நாங்கெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது முத்து ஸ்வீட்ல முத்து ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டு தான் நாங்க பெரிய ஆட்கள் ஆனோம். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை இந்த சாரீஸ்லயே அவங்க காப்பாத்துவாங்க நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. ஸோ இன்னைக்கு காயல்பட்டத்துடைய பெருநாள் காட்சிகள், இரவு காட்சிகளை வந்து பாத்தீங்க. அதாவது காலையில தான் பெருநாள், ராத்திரி இரவு பாத்தீங்கன்னா ரொம்பவே களைகட்டும். ஸோ இந்த கிரௌடான நேரத்துல காயல்பட்டத்துல முகவரையும் தர முடியல, முடிவுரையும் தர முடியல. வந்த எடுத்த முடிச்சிட்டேன். ஸோ இந்த பெருநாள் காட்சிகளை பார்த்திருப்பீங்க. இதை முடிச்சிட்டு நான் ஏஆர்சிக்கு கிளம்பணும். ஏஆர்சியிலும் சில வீடியோ பதிவுகள் எடுக்க வேண்டி இருக்குது. இன்னைக்கு முதலாவது நாள், பாதியிலேயே விட்டு போட்டு ஓடி வந்திருக்கேன். ஸோ இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் தியாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.